Welcome to Chendur Vasumathi Kitchen.
Noodles நல்லா வெந்துச்சு. ஓகேவா? இப்போ இது வந்து நம்ம அப்படியே தண்ணியிலேருந்து இப்போ அப்படியே கொட்ட போகிறோம். கொட்டும்போது அது இன்னும் கொஞ்சம் அப்படியே கரெக்டாக இருக்கும், கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அதை நான் தனியாக வச்சுருக்கேன். சூப் நூடுல்ஸ் மாதிரி போடுறதுக்கும் வச்சுக்கலாம். அதனால் அந்த தண்ணி அங்கேயே வச்சுட்டேன். இப்போ இது கொஞ்சம் வெந்திருக்கும். இது அப்படியே கொஞ்சம் வச்சுட்டோன்னா சரியாக இருக்கும். கேபேஜ் ஒரு ஆஃப் கேபேஜ் எடுத்து வதக்கிட்டு இருக்கிறோம். தோசைக்கல் மேலேயே உப்பு பெப்பர் எல்லாம் போட்டு அதிலே ஃப்ரை பண்ண மாதிரி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி உப்பு பெப்பர் எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் அப்படியே வதக்கணும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கணும். மூடி வைக்கும்போது மட்டும் கொஞ்சம் லோ ஃப்ளேம் ஆக்கிக்கலாம். இதே மாதிரியே Carrot, capsicum, red capsicum, green capsicum ரெண்டும் உப்பு போட்டு பெப்பர் போட்டு அதே மாதிரி வதக்கி வச்சுருக்கோம். சில்லி பவுடர் போடுறோம். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது கரம் மசாலா தூள். நூடுல்ஸோட பேக்கெட்டோடு வரக்கூடிய மசாலா போட்டாலும் நல்லாயிருக்கும். அது வேணாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மல்லித்தூள் போட்டிருக்கோம். காய்கறி கொஞ்சம் இருந்தது, அதுவும் போட்டுடலாம். சேஷ்வான் சாஸ் சட்னி அது போடுறோம். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி தான். முதல்ல நம்ம சில்லி பவுடர் போட்டிருக்கோம். இப்போ இதில் சேஷ்வான் சாஸும் கொஞ்சம் போடுறோம். காய்கறி ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம், அதை டாப்பிங்ஸாக போட்டுக்கலாம். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காய் போட்டிருக்கோம். இப்போ நல்லா மசாலா மிக்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோ தண்ணி ஊற்றணும் பாருங்கள், எல்லாமே சேர்ந்துச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இனிமேல் டாப்பிங்ஸ் போட்டு பிளேட்டிங் பண்ணுறது தான் வேலை. டாப்பிங்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. சில்லி ஆயில் யூஸ் பண்ணியாச்சு. ஊற்றிட்டு சில்லி ஆயில் ஊற்றி சீஸு, வெஜிடபிள்ஸ், பன்னீர், கேபேஜ் அந்த இதில் எல்லாமே போட்டு, கேபேஜ் மட்டும் தனியாக வச்சுருந்தோம், எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆவி பறக்க பறக்க நூடுல்ஸ் வாசனையோடு பயங்கரமாக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you for வாட்சிங்.